TAP TV நேயர்கள் அனைவருக்கும் மல்லிகார்ஜுனனின் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாவே சிறியவங்க முதல் பெரியவர்கள் வரை மிகவும் சந்தோஷமாகவும் மிகவும் நெருக்கமாகவும் கொண்டாடக்கூடிய பண்டிகை இந்த விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் அப்படின்னு நம்ம சொன்னாவே மிகவும் எளிமையானவர். அவர் களிமண்ணிலையும் இருப்பார், கல்லிலும் இருப்பார், சாணத்திலும் இருப்பார், மஞ்சளிலும் இருப்பார், சந்தனத்திலும் இருப்பார். எதுல நாம் பிடிச்சு வச்சாலும் அவர் வந்து பிள்ளையாராக மாறக்கூடியவர். நம்ம நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லாவே கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். வெறும் சாணத்தை நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னு வச்சுங்களே, சில நாள்கள் அதில் வந்து புழுக்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கிருமிகள் எல்லாமே வந்துடும். இதே நீங்கள் பிள்ளையாரா நீங்கள் ஒரு சாணத்தை பிள்ளையாரா பிடித்து வைத்தீர்களானால் அதில் ஒரு புழு ஒரு கிருமிகள் கூட அதில் வந்து அண்டாது. இதுதான் பிள்ளையாருக்குண்டான மிக முக்கியமான மகிமை. சரிங்க, இப்போ பிள்ளையார் சதுர்த்தி எப்போ கொண்டாடலாம், எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு நாம் வந்து இந்த விஷயத்தில் வந்து பார்க்கலாம். இப்போ விநாயகர் அப்படின்னு சொன்னாவே நன் நம்மோட உடம்புல வந்து ஏழு சக்கரம் இருக்கு இல்லைங்களா? அந்த ஏழு ஏழு சக்கரத்திலையுமே மூலாதார சக்கரத்துக்கு அதிபதி. மூலாதாரம் அப்படிங்கும்போதே நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், அதுதான் மூலம். மூலத்துக்கு அதிபதி கணபதி. அவர்தான் ஓங்கார ரூபத்திற்கு முழுமையான சொந்தக்காரர் இந்த விக்ன விநாயகனான இந்த கணபதி. சரிங்க, இப்ப ஜோதிட ரீதியா சில சில விஷயங்கள் எல்லாமே இப்ப நம்ம வந்து பார்க்கலாமா? ஜோதிடத்தில் வந்து கேது பகவானோட அதிதேவதை தான் விநாயகர். இந்த கேது பகவானுக்கு மீதி இன்னும் யார் யார் சார் அதிதேவதை இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சரஸ்வதி தேவி இருக்காங்க, பிரம்மா இருக்காங்க, சித்திரகுப்தர் இருக்காங்க. இப்பயே நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். அப்ப கேது அப்படின்னாவே நம் முன்ஜென்ம முன்வினைகள் தொடர்பு அப்படின்னு நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். இப்ப கேது கிட்ட என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் முன்ஜென்ம கர்ம வினை பதிவுகள். இப்ப வழி வழியா நம்ம எத்தனை ஜென்மம் எடுத்திருக்கின்றோமோ அத்தனை ஜென்ம கர்ம பதிவுகளும் பதிந்த இடம்தான் கேது. இந்த நம்ம திசா புத்தி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கேது திசையில ஆரம்பிச்சு புதன் திசையில முடிவுக்கு வரும். கேது ஞானக்காரகன். கேது வந்து இந்த கர்மன வினைகள் எல்லாத்தையுமே தாங்கி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காரு. அதுக்கு வந்து சுக்கலமான சுக்கலமாகிய சுக்கிரன் அவர் தான் வந்து உயிர் அணுக்களின் கார காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப உயிர் அணுக்களை தயாரா வச்சிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்த திசை வந்து சூரிய தசை சொல்லுவோம். அந்த சூரிய தசையில தான் அந்த சுக்லம் சொன்னோம் இல்லையா, உயிர் அணுவுக்கு உயிர் ஊட்டக்கூடிய இடம் சூரியன். அதை அடுத்த வர திசை சந்திர திசை, அதை தாயாக தாங்கக்கூடியது சந்திரன். அடுத்தது வந்து செவ்வாய் திசை. செவ்வாய்ங்கும் பொழுது இரத்த காரகன், வீரியத்துக்கு காரகன். அதை வந்து செவ் உயிரோட்டமாக பண்ணக்கூடிய அந்த ரத்தத்தை கொடுத்து அவரை வந்து வீரியமாக மாற்றுகிறார். அடுத்தது வந்து நம்மளுக்கு ராகு திசை. செவ்வாய் முடிஞ்ச உடனே ராகு திசை வருதுங்களா? அந்த ராகு திசை என்ன பண்ணுன்னா, இந்த உயிராக அந்த கரு இருக்கு இல்லையா, கரு இன்னும் உற்பத்தி ஆகலை, அந்த கரு உற்பத்தி ஆகக்கூடிய ரேஞ்சில் இருக்கு. அதுக்கு வந்து வீரியம் மூட்டை கொட்டு உயிர் கொடுக்கக்கூடிய காரகமாக ராகு விளங்குகிறார். அந்த உயிரோட்டமாக வைக்கக்கூடிய காரகத்தை அவர் செய்கிறார். அடுத்தது வந்து குரு பகவான், அதுதான் குரு திசை. குரு அப்படிங்கும் பொழுது நம்மளுக்கு வந்து புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். அவரு தான் வந்து இப்ப பிண்டம் ஒரு மாதிரி உருவாகி இருக்கு இல்லையா கரு, அதை வந்து பிண்டமா உயிரோடு உயிரோடு வரக்கூடிய குழந்தையாக மாற்றக்கூடிய தன்மை படைத்தவர் குரு பகவான். இப்ப குரு பகவான் அந்த இதுக்கு கொண்டு வந்துட்டாருங்க இல்லையா கருவை. அடுத்ததாக வரக்கூடிய திசை சனி திசை. இவர் தான் முடிவு பண்றாரு, இந்த குழந்தை உயிரோடு இருக்கணுமா இல்லை கருவாக உருவாக வரணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணி அதுக்குண்டான உயிரூட்டக்கூடிய காரகன் சனி பகவான். இப்போ உயிர் வந்துடுச்சுன்னு வச்சிங்களேன், சனி இதில் உயிர் வந்துடுது. அடுத்தது வரக்கூடியது புதன் திசை. அதில் தான் நம்மளுக்கு வந்து அறிவை கொடுக்கக்கூடியது. இப்போ நல்லா புரிஞ்சுக்குங்க, கேது திசையில் ஆரம்பிச்சு கேது ஞானக்காரகன், புதன் அறிவுக்கு காரகன். இப்போ இந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை வருது. இதனோட முக்கிய பங்கு எங்கே அப்படி இருக்கு அப்படின்னா கேது. கேதுல தான் வந்து நம்ம கர்ம வினைகளை நான் வந்து சுமந்துட்டு வருகின்றோம். இந்த கர்ம வினைகள் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய காரகன் அப்படின்னு பார்த்தா அதிதேவதை விநாயகர்கிட்ட இருக்கு. அப்ப நாம் எவ்வளவு தடைகள் இப்ப நம்ம வாழ்வில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருமண தடைகள் நிறையா வந்துட்டு இருக்கு. இப்போ ஜாதகம் அப்படின்னு வந்தாவே நிறைய திருமண தடைகள், தொழில் தடைகள், அது இல்லாமல் குழந்தை பாக்கிய தடைகள், இந்த மாதிரி நிறைய தடைகள், விக்னங்கள், இது எல்லாமே தீர்க்கக்கூடிய கடவுள் இப்போ எங்க இருக்கு? நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம ஆதி மூலத்துக்கே போயிட்டோம். அந்த மூலம் அப்படின்னு சொல்லும் பொழுதே இந்த விநாயகர் தான். இப்ப இந்த விநாயகரை நாம வணங்க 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 முன்வினைகள் எல்லாமே தீர்ந்துட்டு வந்தோம். நான் சொன்னேன் இல்லையா, முன்னையே சொன்ன கருமையம், கருமையத்துக்கு அந்த மூலாதாரத்துக்கு காரணமே கேது பகவான், மூலாதாரத்துக்கு காரகம் விநாயகர். அந்த விநாயகரை நம்ம வழிபட்டுட்டு வந்தாலே நம்முடைய கர்ம வினைகள் எல்லாமே தீர்ந்து வாழ்வில் பல வெற்றிகள், நீங்க நினைக்க முடியாத காரியங்கள் சாதிக்கணுமா, விநாயகர் வழிபாடு தினமும் செய்யுங்கள்.
விநாயகர் வந்து எளிமையா எங்க பார்த்தாலும் கிடைப்பார். உங்க கண்களுக்கு பார்க்கும் இடமெல்லாம் விநாயகர் நம்மளுக்கு வந்து கண்களுக்கு படுவார். தெருமுனையிலும் இருப்பார், ஆற்றங்கரையில் இருப்பார், ஆலமரத்தடியிலும் இருப்பார். அதனால விநாயகரை நாம போய் வணங்கிட்டு வந்தாலே எல்லா துன்பங்களும் விக்னங்களும் அவங்க வந்து பார்த்தீங்க விநாயகர் அப்படின்னு சொன்னாவே விக்னங்களை தீர்ப்பவர் விநாயகர். புரியுதுங்களா? அதனால நாம வினா இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபட்டு எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபட இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடு நம்மளுக்கு முக்கியத்துவம் தரும். சரிங்க சார், இவ்வளோ தூரம் விநாயகர் பற்றி சொல்லிட்டீங்க. இப்போ விநாயகர் வழிபாடு என்னைக்கு செய்யலாம், விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளுக்கு சதுர்த்தி ஆவணி மாதத்தில் வருகின்ற சதுர்த்தி திதியில் பிறந்தவர் இந்த விநாயகர். அப்ப சதுர்த்தி திதி இந்த வருடம் என்ன ஆகுதுன்னா ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று நாற்பத்தெட்டுல இருந்து தொடங்கி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மதியம் மூணு முப்பத்தி எட்டு வரைக்கும் நம்மளுக்கு வந்து சதுர்த்தி திதி இருக்கின்றது. அப்ப சதுர்த்தி திதி ரெண்டு நாள்ல வருது சார், என்னைக்கு கொண்டாடலாம் அப்படின்னா சூரிய உதயத்திலிருந்து நம்ம கணக்கெடுத்தா சனிக்கிழமை தான் வந்து நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும். ஆனா இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கும் பொழுது மாலை நாலரை மணிக்கு மேல நீங்க வந்து விநாயகர் சிலை வாங்கணும். இந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே நீங்க அந்த டைம்ல போய் வெள்ளிக்கிழமையே வந்து நீங்க செஞ்சுட்டு கொண்டு வந்துடலாம். நாலரை மணிக்கு மேல நீங்க வந்து விநாயகர் சிலை வாங்கலாம். விநாயகருக்கு உண்டான பொருட்கள் எல்லாமே அலங்கார பொருட்கள், மாவிலை தோரணங்கள் கட்டுவது, இந்த மாதிரி விஷயங்கள், விநாயகருக்கு படையலுக்கு உண்டான பொருட்களை வாங்குவது, அதற்குண்டான விஷயங்கள், இந்த முறுக்கு தட்டு தட்டோட இந்த சீடை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்வது எல்லாமே நீங்க வெள்ளிக்கிழமை செய்து கொள்ளலாம். இப்ப வெள்ளிக்கிழமையே நீங்க வீட்டுக்கு வந்து விநாயகர் சிலையை வாங்கிட்டு கொண்டு வந்து வச்சிடுறீங்க. அடுத்த நாள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எந்த டைம்ல நாம வந்து பூஜைகள் செய்யலாம், புனஸ்காரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில ஏழு மணியிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்குள்ளார விநாயகர் சிலை வாங்காதவங்க அந்த டைம் கூட வாங்கிட்டு வந்து அப்பயே வந்து நீங்க வந்து பூஜை தொடங்கிடலாம். ஏழு மணியிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் செய்யலாம். அடுத்த டைம் என்ன சார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா காலையில பத்தே முக்காலிலிருந்து பகல் ஒன்று இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்க வந்து அடுத்த டைம்ல வந்து பூஜை போடலாம். இப்போ ரெண்டு டைம் கொடுத்துட்டேன் சார், இந்த ரெண்டு டைமே எனக்கு வந்து ஒத்து வரல, நான் எப்பயுமே எங்கள் பழக்கம் மாலையில் போடுறதா அப்படின்னா மாலையில் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து பூஜைகள் போட்டு கொள்ளலாம். சார் இப்போ சதுர்த்தி திதி மாலை மூணு முப்பத்தெட்டு வரைக்கும் தான் அப்படின்றீங்க. இப்போ மாலை ஆறு மணிக்கு மேலே எப்படிங்க சார் பூஜை போடலாம்னா நம்மளுக்கு சூரிய உதயத்தில் சதுர்த்தி திதி தொடங்கியிருக்கு. அதனால அன்று மாலை ஆறு மணிக்கு நீங்கள் தைரியமாக பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்யலாம். சார் என்னென்ன சார் வச்சு படைக்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவருக்கு பிடிக்காத விஷயம் அப்படின்னு சொல்றது எதுவுமே கிடையாதுங்க. அதனால நீங்க எல்லா விஷயத்தையுமே அவருக்காக நீங்க வந்து செய்யலாம்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா பழங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வாழைப்பழம் வைக்கலாம். அவருக்கு வந்து விளாம்பழம் வந்து மிகவும் பிடித்த பழம். நீங்கள் விளாம்பழம் அப்படிங்கும் பொழுது அந்த விளாம்பழத்தில் அந்த ஓடில் இருந்த அந்த பழத்தை மட்டும் தனியாக எடுத்து வெல்லத்தை கலந்து அது சிறு உருண்டைகளாக நாமும் சாப்பிட்டோம்னு வச்சிங்களேன், இந்த பில்லி சூனியம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து போயிடும். யானை இந்த விநாயகர் இந்த விளாம்பழத்தை சாப்பிடும்போது நீங்க கவனிச்சீங்கன்னா அது அப்படியே முழுசா அந்த பழத்தை முழுங்கிடும். அந்த முழுசா முழுங்கின பழத்தை அந்த உள்ளார இருக்கிறத மட்டும் சாப்பிட்டு அந்த ஓடு முழுசா வந்து உங்களுக்கு வந்து வெளியே வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா விழா விளாம்பழத்துக்கு அவ்வளவு சக்தி உண்டுங்க. அதனால விளாம்பழம் வைக்கலாம், பலாப்பழம் வைக்கலாம். அவருக்கு பிடிக்காத பழம் அப்படிங்கிறத கிடையாது. நீங்கள் எல்லா பழத்தையுமே வைத்து கொள்ளலாம். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வைங்க. அதனால வந்து சார் நான் நாம் ஒரு ஒரு நடுத்தர குடும்பம் ஓடும் பொழுது இப்போ இருக்கிற விலைவாசிக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு கடன் வாங்கி எந்த விஷயமே செய்ய வேண்டியது இல்லை. விநாயகருக்கு அதுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பம், அவல் பொறி அவருக்கு மிகவும் பிடித்த விஷயம். அவல் பொறி வைக்கலாம், சுண்டல், அதே மாதிரி சர்க்கரை பொங்கலை நெய்வேதியமாக வைத்து அவனி உங்களுக்கு தெரிஞ்ச அந்த விநாயகர் அகவல் வந்து ரொம்ப முக்கியம். ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் சொல்லி அவரை வந்து நீங்கள் வந்து பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாமே செய்து கொள்ளலாம். சார் இப்போ பூஜை எல்லாமே முடிச்சிட்டோம். அடுத்தது விசர்ஜனம் எப்படி பண்ணலாம், என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் மூணாவது நாள் எப்பயுமே அதாவது மூணு அஞ்சு ஏழு இந்த மாதிரி ஒற்றைப்படை நாள்களாக வைத்து நீங்கள் செய்து கொள்ளலாம். அதில் வந்து நம்ம எதை எதை தவிர்க்கணும் அப்படின்னா யமகண்டம் ராகு காலத்தை தவிர்த்துட்டு நீங்கள் மாலை ஆறு மணிக்குள்ளார போய் நீங்கள் எப்போ மட்டும் விசர்ஜனம் பண்ணி கொள்ளலாம். சரிங்க சார், இப்போ இது எல்லாமே முடிச்சிட்டோம். வேற என்னென்ன சார் இதில் வந்து நம்ம பண்ணால் நல்லது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, முதல்லயே உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டு வந்தேன். என்னென்ன தடைகள் எது எது விலகும் அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டேன். அதனால நீங்கள் வந்து நான் இப்போ நிறைய என்கிட்ட ஜாதகம் பார்க்குற வரவங்களுக்கு பிள்ளையார்களுக்கு பிள்ளையார்பட்டி கற்பக கற்பக விருட்சம் உங்களுக்கு நாம் கேட்டதை எல்லாமே கொடுக்கக்கூடிய விருட்சம் வந்து கற்பக விருட்சம். அந்த மாதிரி உட்கார்ந்திருக்கின்ற கற்பக விநாயகரிடம் நீங்கள் போய் பிள்ளையார்பட்டியில் இருக்கும் கற்பக விநாயகரிடம் போய் நீங்கள் என்ன வேண்டினாலும் கிடைக்கும். நான் நிறைய திருமணமாகாதவங்க, இந்த குழந்தை பிறப்பு இல்லாதவங்க எல்லாமே என்கிட்ட நிறைய ஜாதகம் வருது இல்லையா, அவங்களுக்கு எல்லாருமே நான் கற்பக விநாயகருக்கு அனுப்பிச்சு அங்கே வேண்டி ஒன்று சொன்னீங்கன்னா இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், பங்குனி உத்தரத்துக்கு ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து நான் என்ன சொன்னேன், திருப்பரங்குன்றம் போய் அங்கே முருகனின் திருமண கோலத்தை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு நான் வந்து வீடியோவில் சொன்னதை ஒருத்தர் கேட்டுட்டு போயிட்டு அவருக்கு ஒரு வாரத்தில் கல்யாணம் செட் ஆகி என்னிடம் நேரில் வந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு போனார். அந்த மாதிரி இந்த கற்பக விநாயகர் கோயிலுக்கு நான் அனுப்பிச்சு பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகர் கோயிலுக்கு அனுப்பிச்சு நிறைய பேருக்கு திருமண வரம், குழந்தை வரம் கேட்டது எல்லாமே கிடைச்சிருக்கு. அதனால நீங்க எல்லாருமே சென்று விநாயகரை நன்றாக வழிபட்டு செல்வங்களையும் வளங்களையும் குண நலன் உடல் நலன்களை எல்லாமே பெற்று ஓங்கி வாழ வேண்டும் என்று வாழ்த்தும் உங்கள் அன்பு நண்பன் மல்லிகார்ஜுனன். நன்றி, வணக்கம்.